எட்டு தொகை நூலில் பரிபாடலை பற்றி பார்ப்போம், சரிங்களா? எட்டு தொகையிலேயே அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுனா பரிபாடல். ஓங்கு என்ற அடைமொழியோடு அழைக்கப்படுவது பரிபாடல். இதுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. முதன் முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டால் உவேசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இசைப்பாடல் என அழைக்கப்படுவது பரிபாடல் தான். பாய்மர கப்பலோட பாய் கயிறு அதில் எதனா ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா அதை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என கூறும் நூல் பரிபாடல். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவருக்கு விளக்கி கூறினாங்க அப்படின்ற செய்தி இடம்பெற்ற நூல். மேற்கோள்கள்: இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுனர் சுட்டவும் சுட்டி அறிவுறுத்தவும் என்ற மேற்கோள்கள் பரிபாடலை குறிப்பிடுகிறது. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை அப்படின்றது பரிபாடல். தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் இருந்ததனை கூறும் நூல் தான் பரிபாடல் மற்றும் குறுந்தொகை. பூமி என்ற செய்தியை கூறும் எட்டு தொகை நூல் எதுனா பரிபாடல்.
சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என உரையாசிரியர்கள் என்ன எவ்வளோ சொல்கிறாங்கன்னா நூற்றி பதினொன்று. ஆனால் பள்ளி பாட புத்தகத்தில் எழுபது குறிப்பி குறிப்பிடப்பட்டுள்ளது. பரிபாடல் நமக்கு கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தி நான்கு. மதுரை தமிழ்ச் சங்கத்தை தமிழ் வேலி என கூறும் நூல் எதுன்னா பரிபாடல் தான். நோதிரம், பாலையாழ், காந்தாரம் முதலிய பண்கள் காணப்படுவது பரிபாடலில் மட்டும்தான். இந்த பரிபாடல் வந்து பாண்டியர்களை பற்றி விரிவாக கூறும் நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடும் நூலும் பரிபாடல்கள் தான். தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறையில் அமைந்த நூல் எதுன்னு கேட்டாலும் அதுவும் பரிபாடல் தான். நன்றி.